DANTV நேயர்களுக்கு வணக்கம். மனிதனின் மறுபக்கத்தினூடாக இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. பொதுவாக கனவு காண்போம். அந்த கனவு நனவாகும் வரை கனவு காணுதல் அப்படின்ற ஒரு விடயம் இருக்கிறது. அதற்கு விடாமுயற்சி அப்படின்னு சொல்லுவாங்க. தன்னுடைய கனவு என்ன அப்படின்னா, வானத்தில் இருக்கும் இந்த நட்சத்திரங்கள், விண்ணில் மிதக்கும் இந்த அதிசயங்களை கனவாக எந்த நாளும் பார்ப்பது. கனவாக மாத்திரமல்ல, நிஜமாகவும் பார்க்க துணிந்த ஒரு பெண் அப்படின்னா உங்க மனசுல யாருடைய பேர் வரும்? கண்டிப்பா கல்பனா சாவ்லா அவர்களை கண்டிப்பா நீங்க ஞாபகப்படுத்தி பார்ப்பீங்க. சிறு வயதிலிருந்தே இந்த வானில் இருக்கும் நட்சத்திரங்கள், இந்த கோள்களுடைய இந்த நடவடிக்கைகளை அவதானிக்கிறது. அதாவது எப்படி அவதானிச்சாங்க அப்படின்னா, படிக்கும் புத்தகத்துல இருக்கும் விடயங்களை உள்வாங்கி அவதானிக்கிறது. இந்த பாடங்களை அதிகமாக தேடி தேடி படிக்கிறது. தன்னுடைய பாட புத்தகத்தில் இருக்கும் இவ்வாறான விடயங்களை உள்வாங்குவது மாத்திரமல்ல, பல புத்தகங்களை தேடி தேடி அறிந்து இந்த விண்வெளியில் இருக்கும் பல விடயங்களை தேடி படிக்கிறது. இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடித்தமான விடயம். தன்னுடைய வரைதல் பார்த்தீங்கன்னா, படிக்கும் காலகட்டத்தில் ரொம்ப அழகாக வரைவாங்களாம். என்ன வரைவாங்க தெரியுமா? விண்ணில் பறக்கிற மாதிரியும், ஏரோப்ளனை வரைகிறதும், கோள்களை வரைகிறதும், நட்சத்திரங்களை வரைவதும். அது மாத்திரமல்ல, படிக்கும் காலகட்டத்தில் ஏதாவது ஒரு தலையங்கம் கொடுத்து பேசுங்க அப்படின்னு சொன்னால், இந்த கோள்கள், அதனுடைய நடமாட்டங்கள், விண்வெளியில் நடக்கும் அதிசயங்கள், இதை பற்றிய ஆராய்ச்சி கட்டுரை தான் அதிகமாக எழுதுவாங்க. பேச்சாற்றல் கூட அப்படிதான் இருந்தது. அப்போது சின்ன வயதிலேயே அவங்களுக்கு இந்த ஆர்வம் அதிகமாக இருந்தது அப்படின்ற விடயத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்தியாவில் பிறந்திருந்தாலும் முதல் பெண், விண்வெளிக்கு பறந்த முதல் பெண் அப்படின்ற பெருமை அவங்களை சாரும். இதற்கு எத்தனையோ மாதங்கள் பயிற்சி, எத்தனையோ ஆண்டு காலம் இந்த பயிற்சிக்கான ஒரு தேடுதல். இந்த விண்வெளி பயணத்திற்கு மாத்திரமல்ல, இந்த விண்வெளி சம்பந்தமான விடயங்களில் ஈடுபடுவதற்கு பலர் பரீட்சைகளை எழுதுவார்கள். கல்பனா சாவ்லாவும் அப்படித்தான் பரீட்சை எழுதினாங்க. பரீட்சை எழுதும்போது கிட்டத்தட்ட அவங்களோட இணைந்து பலர் பரீட்சையில் எழுதி சிறப்பான ஒரு தேர்ச்சியை பெற்றுதான் விண்வெளி பயணத்திற்கு தெரிவும் செய்யப்பட்டாங்க. அதனால ஒரு நீண்ட பயணம், ஒரு சாதாரண பயணம் கிடையாது. ஒரு நீண்ட பயணத்தின் அடிப்படையில் விண்ணில் பறந்த ஒரு பெருமை கல்பனா சாவ்லா அவர்களை சென்று சேரும். இந்தியாவில் பிறந்து வளர்ந்த கல்பனா சாவ்லா அவர்கள் அமெரிக்காவில் குடியுரிமை பெற்றிருந்தாங்க. கல்பனா சாவ்லா அவர்கள் 1961ஆம் ஆண்டு பிறந்தவங்க. அவருடைய தந்தையார் பேர் பார்த்தீங்கன்னா பனாரசி லால் சாவ்லா, தாயார் பேர் பார்த்தீங்கன்னா சன்யோகிதா சாவ்லா, சகோதரர் பேர் சஞ்சய் சாவ்லா. கல்பனா சாவ்லா ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்தவர். ஹரியானா மாநிலத்தில் கர்னல் என்னும் ஊரில் பிறந்திருக்காங்க. தனது பள்ளி படிப்பை கர்னலில் உள்ள தாகூர் பால் நிக்தேன் பள்ளியில் படிச்சிருக்காங்க. இந்தியாவின் JRD Tata அவர்களே கல்பனா சாவ்லா அவர்களுடைய முன்னோடியாகவும் இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இவரை பார்த்து சாவ்லா பைலட் ஆகணும் அப்படின்னு ஒரு விருப்பமும் அவங்களுக்கு அதிகமாக இருந்திருக்கிறது. சண்டிகரில் பஞ்சாப் பொறியியல் கல்லூரியில் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியர் படித்து 1982ஆம் ஆண்டு பட்டம் பெறாங்க. பின்னர் அமெரிக்கா சென்று 1984ஆம் ஆண்டு டெக்சாஸ் பல்கலைக்கழகத்தில் ஏரோநாட்டிக்கல் பிரிவில் வந்து ஆராய்ச்சி பட்டம் பெறாங்க. நாசாவின் எம்ஸ் ரிசர்ச் சென்டரில் வந்து பணியாற்றும் ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. சாவ்லா அவர்கள் அமெரிக்கா பிரஜை ஆகிறாங்க. அங்கு ஜேன் பியரி ஹாரிசன் என்னும் விமானி பயிற்சியாளராக திருமணம் செய்து கொள்கிறாங்க. அமெரிக்காவில் விமான பைலட் பயிற்சியும் முடிக்கிறாங்க. கல்பனா சாவ்லா அவர்கள் சாதாரண குடும்பத்தில் பிறந்தவங்க. அவங்க கூட பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 பேர். இவங்க வந்து கடைசி குழந்தை. அதனால இவங்களை வந்து வீட்டில் செல்லமாக மாண்டு அப்படின்னு அழைப்பாங்களாம். சிறு வயதிலேயே இந்த விண்வெளி ஆராய்ச்சி, இந்த விண்வெளியில என்ன இருக்கு அப்படின்ற விடயங்களை மனதளவிலே ரொம்ப அழகாக ஆராய்ச்சி பண்ணுவாங்களாம். வீட்டில் வந்து மாத்திரமல்ல, பாடசாலையில் ஏதாவது ஒரு படம் வரைங்க அப்படின்னா ஏரோப்ளேனை வரைகிறது, நட்சத்திரங்களை வரைவது, அதே நேரத்தில் பாடசாலைகளில் வந்து கட்டுரைகள் கொடுக்கும் பொழுது இந்த விண்வெளி சம்பந்தமான கட்டுரைகளுக்கான தலைப்பை எடுத்து பேசுறதுல வந்து ரொம்ப ஆர்வம் இருந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அதனால சின்ன வயதிலிருந்தே அவங்களுடைய கனவு வந்து விண்வெளியை நோக்கித்தான் இருந்தது. கல்பனா சாவ்லா அவர்கள் சிறு வயதில் இருக்கும் பொழுதே விண்வெளி சம்பந்தமான கட்டுரைகளில் ஆர்வம் இருந்தது அப்படின்ற விடயம் மாத்திரமல்ல, அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்த தலைப்பு கூட பார்த்தீங்கன்னா மாஸ் கிரகத்தை பற்றி தான் அவங்க எழுத ஆரம்பிக்கிறாங்க. கல்பனா அவர்கள் சிறு வயதிலேயே தனது அறை முழுக்க விண்வெளி சம்பந்தமான படங்களை சுவரில் ஒட்டி வச்சு அதை வழக்கமாக பார்க்கறதுலேயே ஒரு விருப்பமான விடயத்தை அவங்க வந்து மேற்கொண்டிருக்காங்க. இளம் வயதில் தார் ஒரு விமானியாக வேண்டும் என்று வானத்தில் பறந்து மகிழ வேண்டும் என்பதுதான் அவங்களுடைய கனவு. 1994ஆம் ஆண்டு கல்பனா அவர்களை பொறுத்தவரையில் மிக அதிர்ஷ்டமான ஆண்டு. அதாவது நாசா ஆராய்ச்சி நிலையம் விண்வெளி ஆராய்ச்சிக்காக விண்ணப்பங்களை கோரியிருந்தாங்க. அப்போ கல்பனா சாவ்லா அவர்களும் விண்ணப்பிச்சிருந்தாங்க. மொத்தம் கிட்டத்தட்ட 3000 பேர் வந்து விண்ணப்பிச்சிருந்தாங்க. இதிலிருந்து தகுதி வாய்ந்த 19 பேர்களை நாசா அவர்கள் தேர்வு செய்கிறாங்க. அந்த 19 பேரில் கல்பனா சாவ்லா அவர்களும் ஒருவர். 1994ஆம் ஆண்டில் நாசாவில் விண்வெளி ஆராய்ச்சியாளராக பணியாற்ற ஆரம்பிக்கிறாங்க. STS-87 Columbia விண்வெளி ஓடத்தில் வந்து 1997 முதல் 1997ஆம் ஆண்டு டிசம்பர், அதாவது நவம்பர் முதல் டிசம்பர் வரை கல்பனா சாவ்லா அவர்கள் பயணம் செய்கிறாங்க. இந்த விண்வெளி ஓடம் பூமியை கிட்டத்தட்ட 252 முறைகள் சுற்றி வந்தது. 376 மணி நேரம் 34 நிமிடங்கள் இந்த ஓட்டத்தில் பயணித்த கல்பனா சாவ்லா அவர்கள் கிட்டத்தட்ட 6.5 மில்லியன் மைல்கள் பயணிச்சிருக்காங்க. இதன் பின்னர் STS-87 விண்வெளி ஓடம் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 2003ஆம் ஆண்டு பயணத்தை மேற்கொள்கிறது. பிப்ரவரி 2003ஆம் ஆண்டு பயணத்தை முடித்து கொண்டு பூமியை நோக்கி வரும்பொழுதுதான் அந்த துயர சம்பவம் நடைபெறுகிறது.
சிறு வயதிலிருந்தே விண்வெளி ஆராய்ச்சிகளில் அதிகமான விருப்பம், அதிகமான ஆர்வம் தான் கல்பனா சாவ்லா அவர்களை விண்ணில் பறப்பதற்கு ஏதுவாக இருந்தது. இந்த விண்வெளி ஆராய்ச்சியில் சேர்வதற்காக பரீட்சைகள், தேர்வுகள் நடைபெறும் பொழுது கிட்டத்தட்ட 3000 பேர் இந்த பரீட்சைகளுக்காக விண்ணப்பிக்கிறாங்க. இதிலிருந்து 19 பேர் தேர்வு செய்யப்படுறாங்க. இந்த 19 பேரில் கல்பனா சாவ்லா அவர்களும் ஒருவராக தேர்வு செய்யப்பட்டு அமெரிக்காவில் உள்ள நாசாவிற்கு விண்வெளி ஆராய்ச்சியாளராக அவங்க வந்து போறாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் அங்கே போய் நிறைய பயிற்சிகளை மேற்கொண்டு விண்வெளியில பயணிக்கிறாங்க. இதே சந்தர்ப்பத்தில் விண்வெளி ஆராய்ச்சியாளராக மாத்திரம் இருப்பதில்லை, இசையிலும் அவங்களுக்கு ஆர்வம் இருந்தது. நிறைய வெளிநாட்டு இசைகளை கேட்டு அந்த இசைகளை உள்வாங்கிறதுல வந்து அதிக விருப்பமும் இருந்தது. அதே நேரத்தில் தற்காப்பு கலையும் பயின்றிருக்காங்க, கராத்தையும் பயின்றிருக்காங்க. நிறைய புத்தகங்களை தேடி தேடி படிப்பாங்களாம். அதுவும் விண்வெளி ஆராய்ச்சி சம்பந்தமான புத்தகங்களை தேடி படிப்பதில், அதில் அதிகமான நேரத்தை செலவழிப்பதிலும் அவங்களுக்கு அதிக ஈடுபாடு இருந்தது. அதனால் இன்னும் பரவலாக பல விடயங்களை தேடி கற்பது மாத்திரமல்ல, ஒரு குறிப்பிட்ட வயதில் விண்வெளியில் பயணிப்பது மாத்திரமல்ல, அந்த விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்தில் முக்கியமான ஒரு பங்கையும் வகிப்பதில் கல்பனா சாவ்லா அவர்கள் முதலிடம் பெற்றிருந்தாங்க. கல்பனா சாவ்லா அவர்கள் நிறைய இசை கேட்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? டீம் பர்வீன் என்னும் மேற்கத்திய இசைக்குழுவின் பாட்டுகள் அதிகமாக கேட்பாங்களாம். அபிதா பர்வீன், பண்டிட் ரவிசங்கர் போன்ற இசையை ரொம்ப ரசித்து கேட்பாங்களாம். கல்பனா அவர்கள் கராத்தே தற்காப்பு கலை மாத்திரமல்ல, இந்த பறவைகள் அதை பற்றி அறிந்து கொள்வதிலும் அதிக விருப்பம் இருந்தது. திருவனந்தபுரத்தில் அமைந்துள்ள விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தில் கல்பனா சாவ்லா அவர்களின் நினைவாக ஒரு செயற்கைக்கோள் உருவாக்கப்பட்டு இந்த செயற்கைக்கோள்களுக்கு கல்பனா என்ற பெயரும் சூட்டப்பட்டதும் சொல்லப்பட்டிருக்கிறது. கல்பனா சாவ்லா அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை ஆங்கிலத்தில் அனில் பத்மநாபன் அவர்கள் எழுதியும் இருக்காங்க. அதை பெங்குயின் நிறுவனம் புத்தகமாக வெளியிட்டது 2003ஆம் ஆண்டு. பாரத பிரதமர் வாஜ்பேயி அவர்கள் கல்பனா சாவ்லா அவர்களுடைய சாதனைகளை போற்றும் வகையில் 2002ஆம் ஆண்டில் விண்வெளியில் செலுத்தப்பட்ட இந்திய வானிலை செயற்கைக்கோளான மொன்சாட் எனும் செயற்கைக்கோளுக்கு கல்பனா 1 என்று பெயரும் இட்டிருந்தாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நியூயார்க் நகரில் 74வது தெரு என்னும் தெருவிற்கு பார்த்தீங்கன்னா கல்பனா சாவ்லா என்ற பெயரை அந்த தெருவுக்கு வைத்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. டெக்சாஸ் பல்கலைக்கழகத்தில் ஒரு கட்டிடத்திற்கு கல்பனா சாவ்லா அவர்களுடைய பேரும் அந்த கட்டிடத்திற்கு வைக்கப்பட்டிருக்கிறது.
I know about the Y cable. Sorry, really, I didn't understand your question. You only want the camera back, right?
Yeah.
I do not want the camera back.
He's got one mounted in his head already.
Okay. Yep. Replug.
Replug, that's all you gotta do. When do we start moving our head around, Rick? When we start getting a little bit of cheese on?
Yeah, we'll start seeing a little bit of bad cheese, yeah.
Casey, can you look at the camera for a second? Look at me.
You see me?
Yep. There. What, Casey?
Oh, I just turned towards you. I don't see what you have there. There. <laughs> Okay, Laurel.
Dash bag, Casey, if you got any.
Yeah, gray taping, you can just give it to us.
That's 6.5 bags.
Okay, I am going to have to give this to Laurel when she's done. I'm just going to gray tape it behind, I mean, Velcro it behind the seat. I think this is light enough that it will stay.
That might be some plasma now.
Think so already?
The jets are not firing right now.
Yeah.
Alright, it was quite a bit, actually.
Yeah, we see it out the front also.
That's some plasma.
Tell me when there's good stuff out front. I'm filming overhead right now.
It's kind of dull.
Oh, it'll be obvious when the time comes.
Well, really, I guess I could give you the camera to put out the front window.
Here, let's, no, let's don't do that.
Okay.
Let's just go ahead and make sure you check your suit pressure integrity too.
All right.
And com check on intercom with the visors down, CDR.
PLT.
PS1. MS1.
I don't have my gloves on, yes, but MS2.
<laughs> All right, good enough.
So we're going to leave visors down now.
Oh, no, I'm just saying, just check your suit
No, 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 no.
Okay, then I'm going to go back off.
pressure.
Yeah.
Yeah. That's good enough for me.
Okay.
Let's see, I want to check one other thing.
Starting to glow a little bit more now, Laura.
Yep.
Trying. <clears throat>
Okay, oh, that's working. It's noisy in there, isn't it?
Do you see over my shoulder, Laura?
I was filming, it doesn't show up nearly as much as the back.
That's glowing pretty good now.
Oh, really, I can see you in your mirror.
Not yet?
Not, yeah, now I can.
Yeah, I can see your camera.
Okay.
Wait, stop playing.
Okay, 22 10 10 52 is what we were looking for.
Okay. 10:16, right? I got 16 written here.
Yeah, 22, 10, 16.
Yeah, 22 10 16.
Okay.
Correct, sorry.
கல்பனா சாவ்லா அவர்களுடைய சிறுவயது கனவு நனவாகியது. கிட்டத்தட்ட 42 ஆண்டு காலம் தான் அவருடைய பயணம் இருந்தது. ஆனால் அந்த பயணத்தில் விண்வெளி ஆராய்ச்சி சம்பந்தமான பல ஆய்வுகளையும் வெளியிட்டிருக்காங்க. பலருக்கு பயனுள்ள விடயங்களையும் அவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1991 மற்றும் 92ஆம் ஆண்டு இந்த புது வருடத்திற்கு தான் அவங்க வந்து இந்தியாவுக்கு வந்து அவங்க குடும்பத்தோடு அந்த புது வருடத்தை கொண்டாடினாங்க. அது அவங்களுடைய கடைசி வருகையாகவும் இருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் விண்வெளியில் என்னென்ன அதிசயங்கள் இருக்கிறது, இந்த அதிசயத்தினுடைய இந்த ஆய்வு எப்படி இருக்கும், இந்த ஆய்வில் வந்து அவர்கள் பயணித்த காலம் என்பது ஒரு அழகான அற்புதமான காலமாக பார்க்கப்படுகிறது. இருந்த போதிலும் 2003ஆம் ஆண்டு விண்ணிலிருந்து பூமிக்கு நோக்கி வந்து கொண்டிருந்த அந்த விண்கலம் ஒரு 16 நிமிடங்கள் இருக்கும் தரையிறங்குவதற்கு. பலர் எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். அந்த விண்கலம் வந்து பூமியிலே இறங்கி அதில் இருக்கும் அந்த ஆராய்ச்சியாளர்கள் அனைவரையும் எப்படி வரவேற்கப் போகிறோம் என்று எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த தருணத்தில் அந்த விண்கலம் வெடித்து சிதறியது. மிகுந்த ஒரு துயரம், உலகமே உற்று நோக்கிய ஒரு தருணம், வேதனையுடன் உற்று நோக்கிய ஒரு தருணம். 7 பேர் பயணித்த அந்த விண்கலம் வெடித்து சிதறும் பொழுது எத்தனை கனவுகள் அவர்களுடைய மனதிலே இருந்திருக்கும், அத்தனை கனவுகளும் சிதறடிக்கப்பட்டு விட்டது அப்படின்ற ஒரு எண்ணம். 42 வருட காலம் பயணமாக இருந்தாலுமே பல நல்ல விடயங்களை ஆராய்ச்சி மூலமாக வெளிப்படுத்திய ஒரு காலகட்டம். கல்பனா சாவ்லா அவர்களை இன்றளவும் நினைவு கூர்ந்துட்டு இருக்காங்க. பல விடயங்களுக்காக நினைவு கூற வேண்டிய ஒரு தைரியமான பெண் அப்படின்ற அடிப்படையில் வந்து எல்லாருமே அவங்களை கொண்டாடுறாங்க. அவருடைய சிறுவயது கனவை ரொம்ப சிரமமாக ரொம்ப கஷ்டத்தின் மத்தியில் வந்து முயற்சி, அந்த முயற்சியினூடாக வெளிப்படுத்தியவர் தான் கல்பனா சாவ்லா அவர்கள். கல்பனா அவர்கள் 1995ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா நாசா விண்வெளி வீரர் பயிற்சி குழுவில் சேர்ந்து அங்கே 1996ஆம் ஆண்டு அவரது முதல் பயணத்திற்கு தெரிவு செய்யப்படுறாங்க. கொலம்பியா விண்கலத்தினூடாக ஊர்தி பயணமான STS-87 6 வீரர்களில் ஒருவராக கல்பனா அவர்களும் பயணம் பண்றாங்க.
அது மாத்திரமல்ல, அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா STS-87 Winston Scott மற்றும் தாவோ ஸ்டோப் விண்வெளியில பயணம் செய்கிறாங்க. ஸ்பெடன் என்னும் செயல் குறைபாட்டிலிருந்து செயற்கைக்கோளை கட்டுப்பாட்டில் கொண்டு வர காரணமாக இருந்தவர். 5 மாத கால முழுமையான விசாரணைகள் மற்றும் சோதனைக்கு பின்பு மென்பொருளிலும் பறக்கும் குழுவின் செயல்முறைகள் மற்றும் தரைக்கட்டுப்பாடுகளில் உள்ள பிழைகளையும் நாசா கண்டறிந்தது. STS-87க்கு பின்னர் கல்பனா அவர்கள் தொழில்நுட்ப வல்லுநராக விண்வெளி அலுவலகத்தில் நாசாவில் நியமிக்கப்படுறாங்க. அவருடைய செயலை பாராட்டி சக வல்லுநர்களை அவருக்கு ஒரு விருதையும் வழங்குறாங்க. 2000 ஆண்டில் கல்பனா அவர்கள் STS-107 பயணிக்க தேர்வு செய்யப்படுறாங்க. இந்த முயற்சி பலதரப்பட்ட தொழில்நுட்ப கோளாறுகள், கால அட்டவணையில் பார்த்தீங்கன்னா ஏற்பட்ட சிக்கல்கள் காரணமாக 2002ஆம் ஆண்டு அவர்கள் பயணிக்க இருந்த விண்கல பொறியில் ப்ளோ லைனர் பிளவுகள் ஏற்பட்டிருப்பதை கண்டறியப்பட்டு 2003 தான் சாவ்லா அவர்கள் மீண்டும் பயணிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த விண்வெளி கிட்டத்தட்ட 7 பேர்களை வைத்து அந்த விண்குழு கிளம்புது. விண்வெளியை கண்காணித்து 80 பரிசோதனைகளை மேற்கொள்றாங்க. அவற்றுள் விண்வெளி வீரர்களிடையே ஆரோக்கியம் மற்றும் பாதுகாப்பு சம்பந்தமான விண்வெளி தொழில்நுட்பம் அதனுடைய வளர்ச்சி சம்பந்தப்பட்ட பரிசோதனைகளும் மேற்கொள்ளப்படுகிறது.
Outboard and left inboard elevons.
And Columbia, Houston, we
Copy.
38 miles above ground, the space shuttle had exploded. All seven on board were killed. The question was, what had gone wrong?
Kalpana Chawla அவர்கள் விண்வெளியில் பல நாட்கள் பயணம் செய்திருந்தாலும் விண்வெளி ஆராய்ச்சியின் மூலமாக பல நல்ல தகவல்களை ஆராய்ச்சி கழகத்திற்கு கொடுத்திருந்தாங்க. தன்னுடைய வாழ்நாளில் மிகுந்த முக்கிய பங்களிப்பை இந்த பூமிக்கு அவங்க கொடுத்தது தான் சிறப்பாக பார்க்கப்படுகின்றது. அவர்கள் மறைந்திருந்தாலும், இத்தனை வருடங்கள் அவர் மறைந்திருந்தாலும் இன்னும் அவர்களுடைய நினைவுகளை பலர் சுமந்து கொண்டுதான் இருக்கிறாங்க. பல விருதுகளை பெற்றவர் கல்பனா சாவ்லா அவர்கள். இருந்தாலும் மக்களுடைய மனதிலே அவங்க சகோதரர் சொன்னது போல்தான், என்னுடைய தங்கைக்கு அழிவில்லை, அவர் இறக்கவில்லை, விண்வெளியில் நட்சத்திரங்கள் எல்லாம் எப்படி இருக்கின்றன அதுபோல் அவரும் நிரந்தரமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த விண்வெளியில் இருக்கும் ஒரு நட்சத்திரமாகத்தான் கல்பனா சாவ்லா அவர்களை இன்றளவும் பலர் நினைவு கூர்றாங்க. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சி உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.